Praise the Lord. என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும் என்று சொல்லி நீதிமொழி 30ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் சாலமோன் எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்தின் முற்பகுதியை வாசிக்கும் போது பரிபூர்ணத்தினாலே உம்மை மறுதலிக்காமலும் தரித்திரத்தினாலே திருடி உம்முடைய நாமத்தை தூஷிக்காமலும் இருக்க வேண்டும் என்று அவர் எழுதியிருக்கிறதையும் நாம் அங்கு வாசிக்க முடிகிறது. அன்பார்ந்தவர்களே, யோவேல் 2:26 விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாய் கர்த்தரின் நாமத்தை துதிப்பீர்கள், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி. பரிபூர்ணம் என்கிறது நம்முடைய வாழ்க்கையினுடைய முழுமையை நமக்கு காண்பிக்கிறதா இருக்கிறது. ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கென்று வைத்திருக்கிற நிறைவான ஆசீர்வாதங்களை நாம் பெற்று வாழும்போது நம்முடைய வாழ்க்கையில் அந்த பரிபூர்ணத்தை அடைய முடியும் என்கிறதை நாம் மறந்துவிடவே கூடாது. இந்த பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை நாம் பெற்று வாழ்கிறதுக்காக ஆண்டவர் ஒவ்வொரு நாளுக்கும் கட்டளையிட்டிருக்கிறார். அந்த நாள் அந்த நிறைவை நமக்கு தருகிறதற்கு காத்து கொண்டிருக்கிறது என்கிறதையும் வேதத்தில் அறிய முடிகிறது. ஆண்டவர் அதை பெற்று வாழ்கிறதுக்கான வழிமுறைகளை சீஷர்களுக்கு ஜெபமாய் கற்றுக் கொடுத்திருக்கிறார். பரமண்டலங்களில் எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலே செய்யப்படுவதாக. அன்னன்று வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். இன்று எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களை நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் பாவ குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். நாங்கள் சோதனைக்குட்படாதபடி தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ராஜ்யம் வல்லமையும் மகிமையும் என்னென்றைக்கும் உம்முடையவைகளே என்று சொல்லி, எனவே நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை தேவன் திருப்திப்படுத்தி நம்முடைய முழுமையும் வாழ்க்கையிலே நம்மை பரிபூர்ணப்படுத்த தேவன் விரும்புகிறார். எனவே இந்த வசனத்தின்படி நாம் ஜெபித்து நாம் கர்த்தருக்குள் வாழ்வோம் என்று சொன்னால் தேவன் மகிமையான காரியங்களை செய்வார். ஆமென்.